சந்தோஷம் சந்தோஷம்.
நாங்களாம் ஒன்றா மியூசிக் அகாடமியில் படித்தோம். உங்களுடைய நிகழ்ச்சிகள் நிறையா நான் இந்த பார்த்துக்கிட்டு இருக்கேன் சாய் தர்மா அந்த சேனல் மூலமாக.
சரி சரி
நானும் வரணும் வரணும் ஒரு 6 மாதமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது இன்றைக்கி தான் எனக்கு கொடுப்பேன் இந்த கொரோனா டைமில் கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். நான் நிறைய கேள்வி நினச்சிக்கிட்டு தான் வந்தேன்.
சரி,
இங்கே வந்த உடனே உங்களை பார்த்த உடனே அது மறந்துச்சு. ஒரு கேள்வி மட்டும், ஒரு கேள்வி ஞாபகம் இருக்குது.
பரவாயில்ல. சரி, இருக்கிறது ஞாபகத்துக்கு கேட்கட்டும்.
லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் பார்த்தேன்.
சரி,
நான் சினிமா துறைன்றதுனால அந்த இது எனக்கு கொஞ்சம் ஈர்ப்பாயிடுச்சு.
இருக்கட்டும்.
கவிஞர் கண்ணதாசனை பற்றியும் தலைவர் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியை பற்றியும் பேசியிருந்தீங்க.
ஆமாம், சரி,
ஏதோ ஒரு அந்த ஒரு 10 அறிவை பற்றி பேசுகிறப்ப அவங்கள பற்றி பேசியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ எனக்கு டக்குன்னு தோணுச்சு, சாமி பொதுவானவர், இது சயின்ஸை தான் அவர் நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் பார்க்குறவங்க வந்து என்ன கலைஞர் அது இருக்கு ஒரு ம்
அதை பற்றி நான் கவலைப்படுறதே இல்லை. ஏன்னா பார்க்குறவனுக்கு சொல்லுவான், சாமியார் பேசவே கூடாது, அவர் ஏன் பேசுங்கிறாருன்னு கேட்பான்.
ஆ ம்
அதனால் மனுஷனுக்கு வாய் இருக்குதுன்னு எத்த ஒன்றாலும் கேட்பான்.
ம்
நான் கட்சியோ மதமோ சார்ந்தவன் கிடையாது.
ம் ம் ம்
எனக்கு எந்த கட்சியும் கிடையாது, எனக்கு எந்த மதமும் கிடையாது. மனுஷன் அவள் மட்டும்தான் எனக்கு தேவை.
ம்
அது கண்ணதாசனை பற்றி பேசுனா ஒரு பேரறிவாளன், கலைஞரை பற்றி பேசுனா ஒரு பேரறிவாளன்.
ம் ம்
எல்லாரும் மனுஷன்தான். ஏன் அவங்களுக்கு இருந்த ஆற்றல் மற்றவங்களுக்கு இல்லை?
ஆ
அப்போ அது தனி சிறப்பு வாய்ந்ததாக இருக்குதுல்ல, அதை பற்றி தான் நான் பேசினேன். நான் பேசுனது சயின்ஸ். இது எப்படி உங்களுக்கு இந்த அறிவாற்றல் வந்தது, ஏன் மற்றவங்களுக்கு வரல அப்படின்னு தான் பேசினே தவிர நான் அந்த கட்சியை சார்ந்தவரோ அந்த மதத்தை சார்ந்தவரோ அந்த இனத்தை சார்ந்தவரோ கிடையாது.
ம் ம் ம்
நான் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். நான் மனிதன் மட்டும்தான் பார்ப்பேன். மதத்தையும் பார்க்கறதில்ல, ஜாதியும் பார்க்கறதில்ல, பதவியும் பார்க்கறதில்ல.
சரி சார்.
இங்கே எந்த பதவி பட்சவனாக வந்தாலும் இங்கே கீழே தான் உட்காரணும். நான் பதவி இருக்குதுன்னா அது உன் வீட்டில், இது பொது இடம். பொது இடத்துல வரும்போது எல்லாரும் எப்படி இருக்கிறாங்களோ அப்படி தான் நீ இருக்கணும். அப்படி போகிறவன் நான். அதனால் உலகம் எதை ஒன்றாலும் சொல்லிக்கினே இருக்கும். எதை பேசினாலும் குறை சொல்லுவான்.
ம் ம் ம்
விவேகானந்தரை குறை சொல்லலையா, ராமகிருஷ்ணரை குறை சொல்லலையா, ரமணரை குறை சொல்லலையா, ஏன் பட்டினத்தாரை குறை சொல்லலையா?
ம்
அப்படி உலகம் எதையாவது ஒன்று சொன்னாதான் அவன் இருக்கிறான்றது அடையாளம் தெரியும்.
ம்
அதனால சொல்றவனை பற்றி நம்ம கவலைப்படும். நம்ம சொல்ற விஷயம் என்னன்னு சிந்திக்கிறவனுக்கு தான் நம்ம சொல்றோம். அதனால அவன் சிந்திக்கிட்டோம்.
ம்
இது ஏன் அவங்களுக்கு இருந்தது நமக்கு இல்லை, அப்போ நமக்கு உருவாக்கிக்கிறதுக்கு என்ன செய்யணும், அப்போ எதை தேடணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அதை பேசணும் நான்.
ம் சரி சார்.
சொல்லுங்க.
அதான் ஒரு அச்சம் இருந்தது, அதான் கேள்வி பண்ணிட்டேன்.
அதை பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை. எதை பேசினாலும் குறை சொல்லுவான்.
சரி சார்.
நீங்கள் பின்னணி பாடகர்னு சொல்லியிருக்கிறீங்க, சினிமா துறையில் பின்னணி பாடகராக இருக்கிறன்றீங்க.
ஆ
என்ன பாடல், ஏதாவது ஒரு நல்ல பாடல் இங்கே இருக்கிறவங்களுக்காகவும் இந்த கோயிலுக்காகவும் பாடுங்களேன்.
சரி சாமி. மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன், மானிடரான்மா மரணமெய்தாது மறுபடி பிறந்திருக்கும் மேனியை கொல்வாய், மேனியை கொல்வாய், வீரத்தில் அதுவும் ஒன்று. நீ விட்டு விட்டாலும் அவர்களின் மேனி கண்ணனே காட்டினான், கண்ணனே சாட்டினான், கண்ணனே கொலை செய்கின்றான். காண்டீவம் எழுக, நின் கைவன்மை எழுக, இக்களமெல்லாம் சிவக்க வாழ்க. பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே யுகே.
இப்போது இந்த பாடலில் வந்து கண்ணதாசன் எழுதினார். ஏன் கண்ணதாசனை பற்றி அவ்வளோ உயர்வாக நான் பேசினேன்னு நீங்கள் யோசித்தீங்கன்னா, இந்த பாடலில் இருக்கிற ஒரு பொருளை, ஒரு மகாபாரதம்ன்ற ஒரு பெரிய இதிகாசத்தை இந்த ஒரு பாடலில் அடைக்கிறாரு இல்லையா? நான் பல வீடியோக்களில் பேசியிருக்கிறேன், தர்மத்துக்கு மிஞ்சிய சக்தி எதுவுமே கிடையாதுன்ட்டு. ஏன்னா கடவுளே கிடையாது தர்மத்துக்கு. ஏன்னா கடவுளே தர்மவானாக தான் இருக்கும். அதனால் அந்த தர்மத்துக்கு மிஞ்சின சக்தி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பேன். இதில் அர்ஜுனன் இருந்தான், பீமன் இருந்தான், சகாதேவன் இருந்தான், தர்மம் இருந்தான், எல்லாரும் இருந்தாங்க. யாரை பற்றியும் கண்ணன் பாடலை. இதை நம்ம சிந்திக்கணும். மகாபாரதம் பார்த்த எல்லாருக்குமே இதை சிந்திச்சால் தெரியும், யாரை பற்றியுமே கண்ணன் பாடலை. ஒரு தர்மர் பெரிய இது தர்மர்னு சொல்கிறாங்க, அது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த தர்மனை பற்றி கண்ணன் பாடலை. பெரிய பலசாலி, அவனை விட ஒரு பலசாலியே இல்லைன்ற பீமனை பற்றி பாடலை. வில்லாளன், அர்ஜுனனை மேலே வில்லாளனே இல்லைன்னு சொல்கிறாங்க, அது எனக்கு தெரியல. ஏன்னா வில்லாளன்னா எனக்கு தெரிஞ்சு அதில் 3 பேர் தான் வில்லாளன். கர்ணன், பீஷ்மர், துரோணர், 3 பேர் தான் வில்லாளருங்க. ஏன்னு சொன்னால் அவங்க தான் தனித்து நிற்கிறாங்க. இவங்க 5 பேர் கூட இறைவனே நிற்கிறான். அதனால இவங்களுக்கு பாதுகாப்பு வந்துடுச்சு. அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பு இல்லாமல் மோதின மாதிரி அவன் தான் வீரன். அதனால அந்த வில்லாளன்னு சொன்னால் கர்ணன், பீஷ்மர், துரோணர், இந்த 3 பேரும் பெரிய வில்லாளனுங்க. அர்ஜுனனையும் வில்லாளன்றாங்க. ஆனால் அர்ஜுனன் வில்லாளர்னு பாசுபதம் வாங்கினாரு சிவபெருமான் கிட்ட போய். அப்படி இருந்து கூட அவனை பற்றி பாடலை கண்ணன். ஆனால் கர்ணனை பற்றி பாடுறான்னு சொன்னால் இந்த உலகத்திலேயே புகழ்மிக்கவன் கர்ணன்றதை கடவுளுக்கே தெரியுதுங்க.
இல்லையா? அதனால்தான் கர்ணனை பற்றி பாடினார் கண்ணன். அப்ப கண்ணன்ன்றவன் யாருன்னா ஒரு கடவுள். அந்த கடவுளே மனிதனை புகழ்ந்து பாடுறான்னா அந்த அவனுடைய சிறப்பு எப்படிப்பட்டதா இருக்கணும். அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், கர்ணன் மாதிரி வாழ மரணம்ன்றது எல்லாருக்கும் வரப்போகுது, ஆனால் வாழும்போது கர்ணன் மாதிரி வாழ்ந்து சாகுங்க அப்படின்னு சொல்லுவேன். அது மாதிரி அவனுக்கு ஈடு இணை மகாபாரதத்தில் வேற யாரையுமே காட்ட முடியாது. எல்லாரும் அடிமைகளாக தான். பீஷ்மர் வந்து அவரை எதிர்த்து போரிடுறதுக்கு ஒரு ஆளே கிடையாது. அப்படி இருந்தால் அவர் அடிமை தான். துரோணரை எதிர்த்து போரிடுறதுக்கு ஆளே கிடையாது இல்லையா? துரோணர் அடிமையாக தான் இருந்தார். ஆனால் கர்ணன் யாருக்கும் அடிமையா இல்லை. எதுக்கு அடிமையா இருந்தான்? ஒருத்தன் உதவி செய்துட்டான், அதுக்கு என் உயிரையே கொடுப்பேன் அடிமையா இருந்தான்.
ஓ
அந்த மாதிரியான வாழ்க்கை வந்து மற்றவன் வாழறது ரொம்ப கடினம். ஆனால் எல்லாத்தையும் இந்த காலத்தில் வந்து கர்ணனுக்கு சொல்லுவான், சோத்துக்கை கொடுக்குறது பீசுகை ஏறியாது, பீசுகை கொடுக்குறது சோத்துக்கை ஏறியாது, இப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த இன்னிய உலகத்தில் எவன் பாக்கெட்லேருந்து எவ்வளோ எடுக்கலான்னு தெரியாது எடுத்துக்கலான்றது தான் இந்த உலகமாக இருக்குது. அப்படிப்பட்ட உலகத்தில் நம்ம வாழ்ந்துன்னுக்குறோம். ஆனால் இந்த செயல்கள் எல்லாம் இந்த உலகத்தில் இருந்தால் தான் ஓரளவுக்கு மனிதனுடைய மனம் பக்குவப்படும். இந்த செயல்கள்லாம் மறைஞ்சு போச்சுன்னா மனிதனுடைய மனம் பக்குவம் இல்லாமல் இருக்கும். அதனால் அந்த கர்ணனையே புகழ்ந்து பாடின கண்ணன், அந்த கண்ணன் பாடின பாட்டை கண்ணதாசன் எழுது எவ்வளோ பெரிய சிறப்பு இல்லையா அது? ரொம்ப நன்றி.
சரி. நீங்கள் சாமி, நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை இதில், அந்த கடவுளே வந்து கர்ணனை புகழ்ந்து வந்து கடவுளே வந்து அவரை புகழ்ந்து பாவம் எவ்வளோ உயர்ந்தவர் சொன்னீங்கன்னா ஒரு நிகழ்ச்சி ஆயிடுச்சு எனக்கு.
ஆமா ஆமா சாமி, கர்ணனை விட உயர்ந்தவன் கர்ணன்.
ஆமாம். ம் ம்
ஏன்னா கர்ணனுக்குள்ள இருந்ததும் கண்ணன் தான், கர்ணனை கொன்னதும் கண்ணன் தான்.
ம் ம்
ஏன்னா கடவுள் இருந்தவன் கர்ணனுக்குள்ளவும் இருக்கிறான்.
ம் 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 ம்
எதை கொன்னான் அப்படின்னா உடலை தான் கொன்னான், உயிரை கொல்ல ஆன்மாவை கொல்ல முடியாது. அதனால்தான் அர்ஜுனங்கிட்ட கண்ணன் சொல்லுவா, என்னடா நான் கொன்னுட்டேன் கொன்னுட்டேன்ற கொல்ல முடியுமாடா?
ம் ம் ம்
உடலை தான்டா அழிக்க முடியும். அது நீ அழிக்கலைனால அது தானா அழிஞ்சிடும்.
ம் ம் ம்
அதை நீ அழிக்கிற, அதுக்கு பேர் வீரம்னு பேரு. ஆனால் ஆன்மாவை யாராலையும் அழிக்க முடியாதுடா, அந்த பரமசிவம் ஒத்தனால மட்டும்தான்டா முடியும்டுவான் இல்லையா?
ம்
அதனால் அவ்வளோ சிறப்பு வாழ்ந்தவன் கர்ணன். அதனுடைய பாட்டை இந்த இடத்துல இந்த ஆசிரமத்தில் இங்கே பாடினதுக்கு ரொம்ப நன்றி உங்களுக்கு.
கூட நீங்க கோவப்படாம ரொம்ப அழகா அவங்கள எடுத்துட்டு போறீங்க.
இல்லைம்மா, இது நிறைய பேர் உலகத்தில் ஒரு குரு அவர் என்ன பண்ணுவார்னா ஒரு ஆன்மீக கிளாஸ் நடத்துகிறார், இல்லை ஒரு பாட்டு கிளாஸ் நடத்துகிறாரு. எது நடத்தினாலும் அவர் 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ அவர் பேசிட்டு போயிடுவார். இதுதான் எல்லா இடத்துலையும் நடந்துக்கின்னு இருக்கிற விஷயம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அதையும் தாண்டி நீ வந்து ஞான பாதைக்கு வரப்போகிற, அஞ்ஞான பாதையில் இருந்த ஞான பாதைக்கு வரணும்னு விரும்பிட்ட, விரும்பும்போது உன் மனசுக்குள்ள கடவுள் இப்படியா அப்படியா, இப்படி இருப்பாரா இருக்க மாட்டாரா அப்படின்ற சந்தேகம் வேணாம். அதை தெளிவுபடுத்திக்கின்னு போ. அப்போது நீ கடவுள் வழிபாட்டில் தடை இல்லாமல் போவ அப்படின்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். இதை கடவுள் வழிபாட்டை பற்றி கேள்றான்னா அவன் என்ன பண்ணுறான், போன மாதம் கூட ஒருத்தன் இந்த இவ்வளோ நிலம் இருக்குது, இந்த நிலத்தில் இந்த பயிர் வைக்கிறேன் அப்படின்னா. நான் சொன்னேன், இங்கே என்ன பேசின்னு இருக்கிறாங்க, அக்ரிகல்ச்சருக்கு போனீங்கன்னா உனக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்க போகிறாங்க, புக்கு என் கையில் கொடுப்பாங்க, நீ படித்தா பயிர் வைக்கலாம், அதை வந்து இங்கே கேட்டுங்கிறேன். ஏன்னா நம்ம எந்த இடத்துல போயிருக்கிறோம், நம்ம எதை பற்றி கேட்கணுன்னு தெரியல அவனுக்கு. கண்டதை கேட்குறான். கடவுளை பற்றி பேசுகிற இடத்துல வந்து காதலை பற்றி கேட்குறான். என் பொண்டாட்டி போயிடுச்சுங்க, நான் போய் இட்டுன்னு வரட்டா வானா வாங்கன்னு கேட்குறான். அப்போ கோவம் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, சாமியார் கோவப்படுறார் கோவப்படுறார். ஏன் கோவப்படுறார்? ஏன்னா அந்த நெட்டில் பார்க்கும்போது நான் பேசுறது மட்டும் அவங்களுக்கு தெரியுது, அவன் கேட்ட கேள்வி தெரியல.
ஆமா.
அதனால் நான் மட்டும் கோவப்படுறேன்னு நினைக்கிறாங்க. வந்துக்கிறவன் மேலே நான் ஏன் கோவப்படுறேன்? கோவப்படுறவனா இருந்தால் நான் ஏன் அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசின்னு இருக்கிறேன்? கோவப்படுறதில்லை என்னுடைய நோக்கம். இப்போ நம்ம ரெண்டு பேர் பேசுகிறோம், சாதாரணமாக பேசணும்னா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா நான் என் வீட்டுக்கு போனேன்னா உங்களை பற்றி யோசிக்க மாட்டோம், நம்ம இங்கே என்ன பேசணும்னு யோசிக்க மாட்டோம். ஆனால் ஒரு ரெண்டு பேரும் நண்பர்கள் தான், கொஞ்சம் கோபமாக பேசிட்டேன்னு வச்சுக்கோ, வீட்டுக்கு போய் யோசிப்பீங்க, ஏன் அவர் இப்படி பேசினார், இப்படி பேச மாட்டார், ஏன் கோவப்பட்டார் அவர், சிந்திக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ நம்ம பேசுனது தவறு சரின்னு சிந்திப்பீங்கன்றதுக்காக தான் நான் அங்கே கொஞ்சம் கோவப்பட்டு ஒரு சிலர்கிட்ட தான், அது கூட மீதி பேர்கிட்ட எல்லார்கிட்டும் கோவப்படுறதில்லை. இந்த மாதிரி முட்டாள்தனமாக கேட்குறவங்க கிட்ட மட்டும்தான் கோவப்படுவேனே தவிர எல்லார்கிட்டும் கோவப்படுறதில்ல. என்னுடைய பேச்சு கோவப்படுற மாதிரி தெரியுது உங்களுக்கு, அதனால் நிறைய பேர் கோவப்படுறீங்க கோவப்படுறீங்கன்றாரு. அதனால் நான் யார் மேலேயும் கோவப்படுறதில்ல. ஒரு குரு அப்படின்றவர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, குருன்றவரே 4 பேரை உருவாக்கணுன்ற எண்ணத்தோடு இருக்கிற குரு வந்து எல்லாரையும் அனுசரித்து போகணும். யாரும் தேவையில்லை, நான் தான் குருன்னு உட்காந்துங்கிறவர், அவர் யார் அனுமதி கேட்க வேண்டியது இருக்கும், அவர் பேச வேண்டியது இதெல்லாம் இருக்கலாம். நான் அதை நினைக்கிறதே கிடையாது. ஏன்னா என்னுடைய குறிக்கோள் என்ன, 4 பேரும் உண்மையை தெரிஞ்சுக்கணும், 4 பேரும் உண்மையில் பயணம் பண்ணணும். அப்படின்னும் போது நான் அவங்களோடு இணைஞ்சாதான் அதை செய்ய முடியும். அதை தான் நான் செய்துன்னு இருக்கிறேனே தவிர நான் வேற்றுமையே நினைக்கிறது. எனக்கு ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. எனக்கு மனுஷன் இங்கே என்ன பார்ப்பேன், நல்லவனா கெட்டவனா, இது மட்டும் நான் பார்ப்பேன். மீதி ஜாதி மதத்தெல்லாம் நான் பார்க்கறதில்ல, ஏழை பணக்காரன்லாம் பார்க்கறது கிடையாது. அதனால் ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது, இருளவர் இருக்கிறாங்க இங்கே. 1 மணிலேருந்து சாப்பாடு போடுறோம், அவங்க 3 மணிக்கு வந்து சாப்பாடு வாங்குறாங்க. எனக்கு மனசு கேட்கல. நான் போய் அவங்கக்கிட்ட கேட்டேன், ஏம்மா மணி 3 ஆச்சு, அப்போ கூட இப்போ நீ சாப்பிடலை, சாப்பாடு வாங்கின்னு போறியே, இதை எத்தனை போய் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எத்தனை மணிக்கு போடுவீங்க? 1 மணிலேருந்து சாப்பாடு போடுறாங்களே, சாப்பிடக்கூடாதான்னு. அதுக்கு அந்தம்மா ஒரு 3 பொம்பளைங்க அவங்க சொன்னாங்க, சாமி நீங்கள் சாப்பிடக்கூடாதான்றீங்க, 3 மணிக்கு வந்து வாங்குறீங்களே, இந்த ஊரில் எங்களுக்கு அப்படி போட மாட்டாங்க, எல்லாரும் சாப்பிட்ட பிறகு தான் எங்களுக்கு போடுவோம். அப்புறம் என்ன கடவுள் வழிபாடு?
எங்கே நீ கடவுளை வழிபட்ட? வேற்றுமை வந்துடுச்சாங்க, அங்கே எங்கே கடவுள் வழிபாடு இருக்குது?
ஆமா.
கடவுள் வழிபாடுன்றது அன்பில் இருக்கிறது, வித்தியாசம் பார்க்காம இருக்கிறது தான் கடவுள் வழிபாடு. அதில் போய் நான் பணக்காரன், நீ ஏழை, நீ தாழ்ந்த ஜாதி, நான் உயர்ந்த ஜாதின்னு பார்த்துட்டு எங்கே கடவுள் வழிபாடு இருக்கும்? இது இருக்கக்கூடாதுன்றது தான் என்னுடைய செயல்மா.
நிச்சயமாங்க ஐயா.
அதை தான் செய்துன்னு இருக்கிறேன். ஏதோ என்னால் முடிஞ்சதை செய்கிறேன்.
இல்லைங்க ஐயா. யாராவது ஏடகமா கூப்பிட்டா உட்காருன்னு நீங்க சொன்னதே இல்ல. சும்மா உட்காரு அப்படின்னு அதட்டுனது இல்ல. ஏய் இதுதான் சரி. இது கேட்கறது இப்படி நீங்க விளக்கி தான் அவங்கள உட்கார வச்சிருக்கீங்க.
ஆமாம், எல்லாருக்கும் விளக்கி சொல்லணும். அவனுக்கு புரியல, மொட்டுத்தனமாக கேட்குறான்னு ஒரு முறைக்கு பல முறை கேட்பேன்.
ம்.
போன மாதம் கூட ஒருத்தனுக்கு ஆன்மாவை பற்றி பேசுகிறான், அவனுக்கு மனசை பற்றியே தெரியல, உன்னை ஆன்மாவை பற்றி பேசுகிறான். சொல்லி சொல்லி பார்க்குறான், அவன் கேட்கவே மாட்டேன்றான். கடைசியாக சரி இவனுக்கு இப்படி தான், என்ன கோயில் எந்த முட்டை வந்த முட்டையிலேருந்து கோழி வந்தப்பான்னு பதில் சொல்ல முடியாது.
ஆமா சொன்னீங்க.
அது மாதிரி இப்போ கேள்விடா உந்துன்னு.
ம்.
ஏன்னா இவன்லாம் எப்பவுமே தெரிஞ்சிக்க முடியாது. இப்படியே கேட்டுக்கினே வாய்ஸ் போயிடுமே தவிர, ஒருத்தர் சொல்கிறாங்க அனுபவத்தில் சொல்கிற போது அதை கேட்டுக்குன்னு அது படி பயணம் பண்ணினா தான் அது உண்மையாக பொய்யான்னு உன்னால் புரிஞ்சிக்க முடியும். கேள்வியே கேட்டிருந்தீங்கன்னா நீ வெளியே கேட்டே போயிடும், உன் காலம் முடிஞ்சிடும், உண்மையை தெரிஞ்சிக்கவே முடியாமல் போயிடும். அதை தான் நான் அடித்து படித்து சொல்கிறது, இப்படி பண்ணாதீங்க, சந்தேகங்கள் கேட்கலாம், ஆனால் கண்டதை குப்பை கூலெல்லாம் வாரின்னு வராதிங்க அப்படின்னு சொல்லுவேன். இப்படி தாம்மா போயின்னு இருக்குது. சொல்லுங்கம்மா.
ஐயா, நீங்க ஆன்மீகம் அப்படிங்கிறத வெறும் சாமி பக்தி, இல்ல ஏதோ ஒண்ண நினைச்சு ஒரு போதையா அந்த நேரத்துல அந்த அனுபவமா கொண்டு போகாம, ஒரு அறிவியல் அடிப்படையில உன் மனம் உன்னுடைய செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்தி பண்ணிக்கிறது அப்படின்னு எடுத்துட்டு போறேங்க ஐயா.
ம் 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 ம்
இந்த அடிப்படைய ஒரு எப்படி நீங்க கட்டமைச்சீங்க?
அனுபவம் தாம்மா இதுக்கு காரணம். மெயினாக வந்து சிந்தனை தான் எல்லாத்துக்கும் பேஸ். எல்லாத்துக்கும் பேஸ் மனம். மனத்துக்கு அப்புறம் சிந்தனை, சிந்தனைக்கு அப்புறம் செயல். இது மூணும் தான் உலக தொடர்ச்சி. அதுக்கப்புறம் கடவுள் தொடர்ச்சி இருக்கட்டும். மனசு சிந்திக்குது, கடவுள் எப்படி இருப்பார், அவர் எந்த ரூபத்தில் மனிதனுக்குள்ளே இருக்கிறார், அவருடைய செயல்கள் என்ன, இது சரியா தப்பா, இப்படியே மனம் சிந்திக்க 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 அந்த சிந்தனை செயலாக மாறுது. அந்த செயலாக மாறும்போது இதுக்கெல்லாம் எது எது பேஸாக இருக்குது அப்படின்னா, கண்ணு ஒன்றுக்கு பேஸாக இருக்குது, காது ஒன்றுக்கு பேஸாக இருக்குது, மூக்கு ஒன்று பேஸாகுது, வாய் ஒன்று பேஸாகுது, உடல் ஒன்று பேஸாகுது. இது வெளிப்பொருள். இந்த அஞ்சையுமே வெளிப்பொருள். அப்போது இந்த அஞ்சையும் ஞானி என்ன சொல்கிறான், பொய்டான்றான்.
ம்.
ஆனால் அஞ்ஞானி என்ன சொல்கிறான், இது மெய்டான்றான்.
ம்.
அப்போ ஞானி சொன்னது மெய்யா, அஞ்ஞானி சொன்னது மெய்யான்னு பார்த்தா ஞானி சொன்னது தான் மெய்யாகுது.
ம்.
ஏன்னா இந்த அஞ்சையுமே மண்ணு சொன்ன போது இல்லையா, மனம் இந்த அஞ்சினுடைய பதிலை கேட்டு இந்த மனத்தினுடைய முடிவு எடுக்குது.
ம். ம். ம்.
அது சரியாகவும் இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம். ஆனால் இந்த அஞ்சினுடைய பதிலுக்கு தான் அது காத்திருந்து ஒவ்வொரு செயலையும் செய்யுது.
ம்.
அப்போது இதில் முக்கியமான பதிலை எதிர்பார்க்கறது எதுக்கிட்ட? கண்ணுக்கிட்ட.
ம்.
அதுக்கு அடுத்தது காதுகிட்ட, அதுக்கப்புறம் தான் மீதி இந்த மூணு பொருள்கிட்ட.
ம்.
அப்போது யார் என்ன பேசுகிறான் அதுக்கு பதில் சொல்லணும்.
ம்.
அப்போ அந்த காதுக்கு ரொம்ப முக்கியத்துவம்.
ம்.
கண்ணு எதை பார்த்தது அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம்.
ம்.
மீதி மூக்கு மோடுறது, உடல் உணர்றது, வாய் பேசுறது, இதெல்லாம் அதுக்கு அடுத்தபடியே தான். இந்த ரெண்டு பொருள் ஆகாயமும் இந்த நெருப்பும் சேர்ந்து தான்.
ம்.
ஆகாயம்னா காது, நெருப்புன்னா கண்ணு.
ம்.
இந்த ரெண்டும் சேர்ந்து மனம்ன்ற காத்துக்கிட்ட பதிலை சொல்லி இன்னைக்கு செயலை செய்ய சொல்லுது. அது செய்யுது.
ம். ம்.
இது எப்படி செய்யுது? இதுக்கு பேர் அந்த கரணம்.
ம்.
அந்த கரணம்னா என்ன? இல்லாதது இருக்குது.
ம்.
அந்த கரணம்னா இல்லை அது, ஆனால் இருக்குது.
ம்.
இது குழப்பமான விஷயமாகவே தெரியும்.
ம்.
இப்போ காணல் நீர் அப்படின்னு சொல்கிறோம், அது இல்லை, ஆனால் இருக்கிற மாதிரி தெரியுது.
ம். ஆமா.
அதே மாதிரி இந்த அந்தகரணம்ன்ற மனம் இல்லை, ஆனால் செயல் புரியுது.
ம். ம்.
இது எப்படி செயல் புரியுது? என்னென்னவா இருக்குது? சித்தம், புத்தி, அகங்காரம், மனம், நாலும் சேர்ந்தது அந்த கரணம்.
ம். ம். ம்.
இந்த நாலுனுடைய செயல்பாடும் இந்த நாளினுடைய செயல்பாட்டையும் இழுத்துக்குது.
ம்.
அப்போது மறைமுகமாக இருந்து உடலுக்குள்ளே எல்லா கெட்டி பொருளாகுது. கண்ணு கெட்டி பொருளாகுது, காது கெட்டி பொருளாகுது, மூக்கு கெட்டி பொருளாகுது, வாய் கெட்டி பொருளாகுது, உள்ளக்கிற பொருளெல்லாம் கெட்டி பொருளாக. மனம்ன்ற ஒரு பொருள் கெட்டி பொருள் இல்லை.
ம்.
உலகம் ஃபுல்லாக நான் மனசை பற்றி பேசின்னுக்குறோம். அப்போ மனம்ன்ற பொருள் என்னவா இருக்குது அப்படின்னா சுவாசமாக இருக்குது.
ஆ.
அப்போது இந்த சுவாசமாகப்பட்டது பேர் என்ன? இதுக்கு உயிர்.
ம்.
அப்போ இந்த சுவாசத்துக்கு பேர் உயிர்.
ம்.
இது உயிராக இருக்கிற வரைக்கும் எந்த எண்ணமும் இல்லை அதுக்கு.
ம்.
ஆனால் இந்த உயிருக்குள்ள எண்ணங்கள் போய் நுழைஞ்ச உடனே கண் பார்த்து சொன்னது, காது பார்த்து சொன்னது, மூக்கு பார்த்து சொன்னது, வாய் பார்த்து சொன்னது, இது எல்லா எண்ணங்களும் ஒன்று சேர்ந்த உடனே மனம்னு ஒரு பொருள் உண்டாச்சு.
ம்.
அது வரைக்கும் மனம் இல்லை, அது உயிராக தான் இருந்தது. அப்போ இந்த எண்ணங்கள் சேர்ந்த பிறகு உயிரோட மனம்ன்ற பொருளாச்சு. மனம்ன்ற பொருள் வந்த உடனே சிந்திக்க ஆரம்பிச்சிச்சு, சிந்திச்ச உடனே செயல்பட ஆரம்பிச்சிச்சு.
ம். ம்.
அப்போ அந்த காரணம்னா சித்தம், புத்தி, அகங்காரம். சித்தம்னா அறிவு, புத்திம்னா ஆலோசனை, அகங்காரம்னா முடித்தல், மனம்னா செய்ய சொல்கிறது, குருவாக இருந்து வழி நடத்துது.
ம். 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 ம்.
இப்போ இந்த நாலு பொருளும் இல்லை, இருந்துக்குன்னு உலகத்தில் வழி நடத்திங்குது.
அப்போ ஞானத்தினுடைய முடிவு என்ன? இந்த நாலு அழிச்சிடு.
ம்.
இந்த நாலு அழிச்சா என்ன இருக்கும்? இப்போது 3, நான் ஒரு ரவுடி, 3 பேர் அடியாட்களை வச்சுன்னுக்கிறேன். அவர் போய் எதனா பண்ணு, இவரை போய் என்ன பண்ணு, இவர்கிட்ட பிடிக்கணுவா அவர்கிட்ட பிடிக்கணுவான்னு சொல்லின்னுக்கிறேன், எல்லாம் செய்துன்னுக்குறாங்க.
ம்.
இந்த 3 பேரை கொன்னுட்டா நான் தனித்து வாழ முடியுமா?
ம்.
ஏன்னா இவ்வளோ அட்டுழியம் பண்ணிக்கிறாங்க.
ம்.
ஊர் என்ன விடுமா? என்ன வந்து என்ன பண்ணுவாங்க?
அது.
அப்போ நான் என்ன பண்ணுவேன்? நான் இருந்த இடத்துக்கு ஓடிடுவேன்.
ம்.
அப்போ நான் பிறந்தது ஆன்மாவில், ஆன்மாவோடு இணைஞ்சிடுவேன்.
ம்.
அப்போ மனம் என்ற ஒரு செயல் இல்லை. மனம் என்ற செயல் இருக்கிற வரைக்கும் மனித செயல். மனம் என்ற செயல் போய் ஆன்மா செயல் வரும்போது மகான்.
ம். அது வந்து சரம் பார்த்தா பரம் பார்க்கலாம் அப்படின்னு.
சரிம்மா,
அது எப்படிங்க ஐயா சரத்தை பார்த்து பூச்சரமா இல்லை எதை சொல்கிறீங்கன்னு தெரியல. அதை வச்சு நான் எப்படி பரத்தை பார்க்க முடியும்?
நீ இல்லைன்னா கடவுள் இருக்குதாம்மா?
நான் இல்லைன்னாலும் கடவுள் இருப்பாருன்னு நினைக்கிறேங்க.
அது எப்படி இருப்பார்? நீ இல்லைன்னா கடவுள் எப்படிம்மா இருப்பார்? நீ இருந்தால் தாம்மா கடவுள் இருப்பார். நீ இருந்தால் தான் கடவுள்னு சொல்லுவேன்.
தெரியல.
உலகத்தில் மனுஷன் இல்லைன்னா கடவுள் பற்றி யார்? கடவுள் எங்கேயாவது வந்து நான் கடவுள், என் பேர் கடவுள், நான் ஒரு வீடு வச்சுக்கிறேன், பெரிய வீடு கட்டி வச்சுக்கிறேன் சிதம்பரத்தில் அப்படின்னு கடவுள் எங்கன்னா பேசிக்கிறாரா?
இல்லை,
அப்போ கடவுள் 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 கடவுள்னு சொன்னது யாரு?
நாம அந்த மனுஷங்க தான்.
அப்ப நீ இல்லைன்னா கடவுள் எங்கம்மா இருக்கும்?
ம்.
ஆனால் அந்த கடவுள் எங்க இருக்கிறான் அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கிறான்.
ம்.
என்னவா இருக்கிறான்? சரமாக இருக்கிறான். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்னேன், ஆண்டி பண்டு ஆரம் அப்படின்ட்டு. இந்த சபரிமலைக்கு போகிறவங்களை பார்த்தீங்கன்னா சரம் குத்தி அப்படின்வாங்க, நீலிமலை ஏற்றம் அப்படின்னாங்க.
ம். ம்.
அதெல்லாம் தான் காலையிலேயே சொல்லிட்டேன் நான். நீலிமலை ஏற்றம்லாம் அங்கே இல்லை, இங்கே உன் உடம்புக்குள்ளே இருக்குது. சரம் குத்தின்றதும் பைபிளில் சொல்வார், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். அது ஓரமுட்டு கதவெல்லாம் தட்டிங்கிறாங்க, அது போட்ட எப்படின்னா தட்டிக்கினேன். ஆனால் இயேசுனார் சொன்னது உண்மை.
ம்.
தட்டு கதுவைன்னா உன்னுடைய மூச்சை கொண்டு போய் உன்னுடைய புருவ மையத்தில் தட்டு, அது திறக்கும், இறைவன் தெரிவான், நீ கேளு கொடுப்பான்னு சொன்னான்.
ம்.
இந்த சரமாகப்பட்ட மூச்சு ஆண்டி பண்டு ஆரம். மாலைன்னா தனித்தனியாக இருக்கும், ரெண்டு முனை இருக்கும்.
ம்.
ஆரம்னா ரவுண்டாக இருக்கும்.
ம்.
இப்போ நம்மளுடைய மூச்சு எப்படி இருக்குது? ரவுண்டாக இருக்குது.
ம்.
அது தனித்தனியாக இருந்தால் நம்ம செத்து போயிடுவோம்.
<laughs>
அப்போ அது தொடர்ச்சி ஆரம் மாதிரியே இருக்குது.
ம்.
அப்போ ஆண்டி பற்று இல்லாதவன், அதுக்கு ஏதாவது லாபமா?
ம். ம்ஹும்.
ஒரு லாபமும் இல்லை, நம்மளுக்கு தான் லாபம்.
ம்.
ஆனால் அது லாபம் இல்லாத நம்மளை காப்பாத்திங்குது. அதனால அது ஆண்டி.
ம். ம்.
பண்டு பழமையானது, அது எப்போ வந்தது எப்போ உருவாச்சுன்னு தெரியாது.
ம்.
பழமையானது பண்டு, ஆரம் தொடர்ச்சியாக இருக்கப்பட்டது. அப்போ ஆண்டி பற்று இல்லாதவன், பண்டு பழமையானவன், ஆரம் தொடர்ச்சியாக இருக்கப்பட்டவன்.
ம்.
இந்த ஆரம்ன்றது தான் சரம்னு பேரு.
இந்த சரம்ன்ற மூச்சை புருவ மையத்தில் குத்தும் போது தான் உனக்கு ஞானம். கடவுள் 10வது வாசல், 9 வாசல் மூடி 10வது வாசல் திறந்தால் மட்டுமே கடவுளினுடைய காட்சி தெரியும்.
ம். ம்.
இந்த 9 வாசல் மூடி இருக்கிற வரைக்கும், திறந்து இருக்கிற வரைக்கும் இந்த ஒரு வாசல் திறக்காது.
ம்.
அப்போ இதை திறக்கணும்னா இந்த 9 வாசலை மூடணும்.
ம்.
இதை தான் அவ்வை பாட்டி சொல்லுது. ஒரு மந்திரத்தால 9 வாசலை மூடி ஒரு வாசல் திறக்க எனக்கு வழி சொல்லுப்பா அப்படின்னு சொல்லுது அகவல்ல, இல்லையா?
ம். ம். ஆமா. பிள்ளையார்.
பிள்ளையார் அகவல்ல. அப்போ இந்த 9 வாசல் மனித வாசல், இந்த ஒரு வாசல் தெய்வ வாசல்.
ம்.
இந்த தெய்வ வாசல் திறந்தாதான் இறைவனை நீ பார்க்க முடியும். இந்த 9 வாசலால இறைவனை பார்க்க முடியாது. இது உலகத்துக்கு தான் உபயோகப்படும்.
ம்.
அப்ப இந்த 10 வாசல் மூடும் போது அது தெரியும். இந்த 10 வாசலை மூடுறதுக்கு, அந்த ஒரு வாசலை திறக்கிறதுக்கு என்ன வேணும்னா இந்த சரம் மாறுபடணும், மடை மாறி.
ம்.
அதுக்கு பேர் என்ன?
மடைமாறி.
மடை மாறி. இப்போ இப்படியே ஓடி இருந்தது மூச்சு.
ம்.
இந்த மூச்சாகப்பட்டதை இப்ப இப்படி பின்பக்கமா அமைச்சு முதுகு தண்டு வழியா எடுத்துன்னு வரும். இதை தான் சொன்னார், உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லாரேல் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த பாதம் அம்மை பாதம் உண்மையேன்னர், இல்லையா?
ம்.
இந்த மூச்சாகப்பட்டதை கொண்டு போய் சரமாகப்பட்டதை இதுல குத்துனீனா இது திறந்துடும்.
ம்.
இது இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமே, இவ்வளோ நாள் நீங்கள் இருந்ததுக்கும் இப்போ இருக்குது இங்கே பர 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 பரனோ, இங்கே பர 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 பரனோ, இங்கே பர பர பரன்னுமே.
ம். ஆமா. ஆமா. கீழ இருந்து மேல் வரைக்கும் அந்த உணர்வு இருக்கு.
அப்போ ஏறுது தெரியுது இல்லை, அப்போ மடம் மாறிடுச்சு இல்லை, அது இதுதானே சரம்.
ஆமா. ஆமா.
அப்போ இந்த சரத்தால அதை குத்து. இந்த சரத்தை நீ அறிஞ்சின்னா பரத்தை அறியலாம், கடவுளை அறியலாம்.
ம்.
இந்த சரத்தை அறியாம கடவுளை அறிய முடியாது அப்படின்றதுக்கு தான் நான் சொல்றது, உன்னை தேடு முதல்ல, அப்புறம் கடவுளை தேடலாம்.
ம். ம்.
நீயே யாருன்னு தெரியாத கடவுள் யாருன்னு ஒன்று கண்டுபிடிக்க முடியும் அப்படின்லாம் சொல்றேம்மா, இல்லையா?
ம்.
அதை தான் சரம் பார்த்தால் பரம் பார்க்கலாம்னு சொல்றேன்.
புரிஞ்சுதுங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
ஒரு பெரிய ஞானங்களை ரொம்ப எளிமையாக வரிசையாக கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு தனித்தனியாக சொல்லித்தரீங்க. அது வந்து விஞ்ஞான அடிப்படையாகவும் இருக்குது, ஒரு வரலாற்று செய்தியாகவும் இருக்குது.
ஞானம்ன்றதுமா விஞ்ஞானம்.
ம்.
ஆனால் விஞ்ஞானம்ன்றது ஒரு 500 வருஷம் 1000 வருஷம் தான் ஆச்சு தோன்றி. ஆனால் மெஞ்ஞானம்ன்றது உன் முன்னாடி தோன்றியது.
ம்.
இந்த விஞ்ஞானத்துக்கு முன்னாடி தோன்றியது. இன்னைக்கு விஞ்ஞானம்னு பேர் வச்சு, இப்போ நான் ஒரு பேர் வச்சேன்னா, ஒரு கடைக்கு ஒரு பேர் வச்சுன்னா நீ அதே கடையை திறக்கும் போது ஒரு வேறு பேர் தானே வைப்ப.
ஆமாம்.
அதே மாதிரி இந்த மெஞ்ஞானத்தை இந்த படித்தவங்க என்ன பண்ணாங்க, எங்களுக்கு விஞ்ஞானின்னு வச்சுக்கிறோங்க அப்படின்னு விஞ்ஞானின்னு வச்சுக்கினாங்க.
ம்.
ஆனால் விஞ்ஞானியாக இருந்தாலும் மெஞ்ஞானியாக இருந்தாலும் வித்தியாசங்களை சொல்லின்னு வரேன், கேட்டுக்குங்க.
ம்.
அஞ்ஞானின்னு ஒருத்தங்கிறான் உலகம்ன்ற உலகத்தில். அஞ்ஞானி, பொய்ஞானி, மெஞ்ஞானி, விஞ்ஞானி, இல்லையா?
ம்.
இத்தனை விதமாக இருக்கிறான்.
பொய்ஞானி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞானத்தை பற்றியே தெரியாது. ஏதோ புக்கு வச்சுக்கின்னு நாலு படிச்சுட்டான், நான் ஞானின்னு உட்காந்துக்கினான், அவன் பொய்ஞானி, உலகத்தை ஏமாத்த வந்தவன் அப்படின்னு அர்த்தம் அதுக்கு.
ம். ம். ம்.
அஞ்ஞானி அவனுக்கு எதுவும் தெரியாது, முன்னோர்கள் என்ன செய்தாங்களோ அந்த செயலை செய்துன்னு போவான்,
ம்.
அது அஞ்ஞானம். விஞ்ஞானம், உலகம் எப்படி தோன்றியது, உலகம் எங்கெங்க இருக்குது அப்படின்னு தேடுறது விஞ்ஞானம். இந்த விஞ்ஞான உலகத்தை படைச்சான, உலகத்தை தேடுறது விஞ்ஞானம்.
ம்.
உலகத்தை படைச்சவங்கிறான் பாரு, அவனை தேடுறது விஞ்ஞானம்
அருமைங்கய்யா.
இல்லையா? எத்தனை விதமாக இருக்குது அது.
ஆமா.
என்ன பண்ணுறது, என்னன்னு தான் நானும் சொல்லிங்கிறேன்.
இல்ல, இது படிநிலைகள்ல அழகா ஒரு எக்ஸ்பர்ட் உடைய டெஃபினிஷன்ஸ் மாதிரி சொல்றீங்க.
அம்மா, ஒரு 1ஆம் கிளாஸு ஸ்கூல் பாடசாலை இருக்குது. அந்த பாடசாலையில் 10 குழந்தைங்களை உட்கார வச்சு நான் பெரிய அறிவாளி அப்படின்ட்டு இங்கிலீஷ் புக்கை எடுத்துன்னு கண்ணா முன்னான்னு படித்தா அதுங்களுக்கு புரியுமா?
புரியாது.
அப்போது அதுக்கு புரிகிற மாதிரி படித்து சொல்லி கொடுக்குறவன் தான் ஆசிரியர்.
ஆமா.
அதுக்கு புரியாத சொல்லி கொடுக்குறான் அவனுக்கு பேர் ஆசிரியர்னே கிடையாது, அவன் பைத்தியக்காரன்னு பேர்.
ஆமாங்க.
இன்னைக்கு ஞானம் அப்படிதாங்குது.
ம்.
மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்றானா இவனுக்கு அப்படி சொல்ல தெரியல, இவனுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லும் போது அது மக்களுக்கு புரியல, பைத்தியக்காரத்தனமா போயின்னுக்குதும்மா.
ம். ஆமாங்க ஐயா. உண்மை.
நான் என்ன சொல்றேன், 400 பாடல்கள் ஞானிகளுடைய பாடல் எடுத்து பேசாத, பேச தெரியாது உனக்கு. 4 நாள் பாடல் எடுத்து பேசு, அதனுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுக்கின்னு பேசு
ம்.
இல்லையா?
ம்.
அதுதானே அர்த்தம் ஒன்று புரிய வைக்க முடியும். அதை தான் செவ்வாய்க்கு ரொம்ப அழகாக சொல்லுவார். இன்னைய ஞானிகள் எப்படி மாறி போயிருக்கிறான் அப்படின்னா ஆசையில் மயங்கி விழுந்துட்டு இருக்கிறானா.
ம்.
அதனால் சொல்கிறாரு, ஆடு காட்டி வேங்கை அகப்படும் மாறு போல். காட்டில் சிறுத்தையை பிடிக்கணும்னா ஒரு கூண்டு வச்சு அதில் ஒரு ஆட்டுக்குட்டியை கட்டணும்.
ம்.
கட்டினா அது கை கைன்னு கத்திக்கினே இருந்ததுன்னா எங்கே இருக்கிற சிறுத்தை ஒளிஞ்சிங்கிற சிறுத்தை வந்து மாட்டிக்கும்.
ம்.
அதனால் வேங்கையை பிடிக்கணும்னா ஆடு போகணும், அதுக்கு ஒரு கூண்டு போகணும்.
ம்.
அதனால் ஆடு காட்டி வேங்கை அகப்படும் மாறு போல்,
ம்.
மாடு காட்டி என்னை மதிமயக்கலாகுமோ? ஐயா, நான் இதெல்லாம் இந்த உலகம் எனக்கு வானா, நீ தான் ஓணும், நான் உட்காந்துங்கிறேன்.
ம்.
எனக்கு வந்து இந்த வேங்கையை பிடிக்கிற மாதிரி ஒரு கூண்டை வச்சு ஒரு ஆட்டை காட்டி அதில் ஒரு பொண்ணை கட்டி போட்டு என்ன பிடிக்கலான்னு பார்க்குறிய, நியாயமா சாமி?
இந்த உலகன்ற அழகை மாட்டை காட்டி என்னை மதிமயக்க என் அறிவு மங்கி போலாமா?
ம்.
அப்படி போகக்கூடாது சாமி. நான் அதுக்கு இவ்வளோ காலம் நான் பாடுபடல சாமி.
ம்.
அதுக்கு நிறைய ஆளுங்க இருக்கிறாங்க, அவங்கள பார்த்துக்க சாமின்னு சிவவாக்கியர் சொல்கிறார்.
ம்.
ஆடு காட்டி வேங்கை எகப்படும் மாறு போல் கோடு காட்டி என்னை கொன்றூர் மாடு காட்டி என்னை மதிமயக்கல் ஆகுமோ? நல்ல வழியை காட்டிக்கிறேன் எனக்கு, அந்த வழியில என்ன போகக்கூடாது.
ம்.
இதெல்லாம் என் கண்ணில் காட்டி என்னை மயக்க பார்க்குற எப்படி? கோடு காட்டி யானை கொன்றுரைத்த கொற்றவா வீடு காட்டி என்னை வெளிப்படுத்த வேணுமேன்.
<laughs> ம்.
அதுதாம்மா வெளிப்பட்டு உட்காந்து கிடக்கிறேன்.
பெரிய
ஆரம்ப காலத்தில் கேள்விகளை நான் கேட்டுன்னு தெரிஞ்சேன், தேடின்னு தெரிஞ்சேன். இன்னைக்கு பதிலாக நானே சொல்லின்னு இருக்கிறேன். அன்னைக்கு நான் கேள்வியாக இருந்தேன், இன்னைக்கு பதிலாக இருக்கிறேன். இது அத்தனைக்கும் என் திறமையே இல்லை, இறைவனுடைய அருள்.
ம்.
அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும்.